வணக்கம், இது ஜாப் மேக்கர்ஸ் தமிழ். நான் உங்கள் நாகராஜ். உலகத்தில் இருக்க அத்தனை வேலைவாய்ப்பு தகவல்களையும் ஒன்றா ஒருங்கிணைச்சு தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். இதில் tutorials, competitive exam tips, interview questions எல்லாமே ஒன்றா இடம்பெற போகுது. இதில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க இன்றைக்கி நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம நிர்வாக அலுவலர் அப்படிங்கிற பதவி எப்போ வந்துச்சு, ஏன் வந்துச்சு, யார் மூலமாக வந்துச்சு, அதுக்கான ஜிஓஸ்லாம் என்னென்ன, அவங்களுடைய பணிகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதாவது பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி இந்த கிராம நிர்வாக அலுவலர் அப்படிங்கிற பதவியை வந்து கிராம முன்சிப் அல்லது கர்ணம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க? கிராம முன்சிப் அல்லது கர்ணம். தேதி வந்து பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அதுக்கப்புறம் தான் இதை வந்து கிராம நிர்வாக அலுவலராக மாற்றினாங்க. கிராம நிர்வாக அலுவலர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி இந்த கர்ணம் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தோம்னா, கிராமத்தோட சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பவர். அதோட செக்ஷன் என்ன அப்படின்னா சிஆர்பிசி செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ். அடுத்து ரூபாய் ஐம்பது மதிப்புள்ள சொத்து வழக்குகளை தீர்த்தல். அதாவது பஞ்சாயத்து பண்ணி விட்றவர் ஐம்பது ரூபாய்க்குள்ளே ஐம்பது ரூபாய்க்குள்ளே என்ன சொத்து இருக்குன்னு நினைக்காதீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது எண்பதுக்கு முன்னாடி அது ஒரு வீடு இல்லை மனை ஏதாவது வாங்குறவங்களுக்குரிய ஒரு மதிப்பு தான் அந்த ரூபாய் ஐம்பது. அப்புறம் பிறப்பு இறப்புகளை பதிவு செய்தல், அப்புறம் பொது சொத்துக்களை பராமரித்தல், நீர்நிலைகளை பாதுகாத்தல், இதெல்லாம் பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி. அதாவது இந்த கர்ணம் கிராம முன்சிப் அப்படிங்கிறவங்க. எம்ஜிஆர் ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு கிராமத்துக்கு போகும்போது அங்கே அந்த கிராம முன்சிப் இல்லையா. ஏன்னா அது வரைக்குமே அது பகுதி நேர வேலைவாய்ப்பாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்தார். அது என்ன அப்படின்னா, பகுதி நேர கிராம அலுவலர்கள் அவசர ஒழிப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்போ கொண்டு வந்தார். அதோட ஜிஓ நம்பர் என்னென்னா பத்து பை எண்பது, அதாவது எண்பதாவது வருஷம் கொண்டு வந்திருக்காங்க. திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன், பகுதி நேர கிராம அவசர ஒழிப்பு சட்டம் பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஜிஓ நம்பர் பத்து பை எண்பது. பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பின்னாடி இந்த கர்ணம் முன்சிப் அப்படிங்கிற பெயர்லாம் அடிச்சுட்டு கிராம நிர்வாக அலுவலர் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றினாங்க. அதுக்கான ஜிஓ என்ன அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலு மன்னிக்கணும் இருபத்தி ஏழு நாற்பத்தி ஏழு, ஜிஓ நம்பர் இருபத்தி ஏழு நாற்பத்தி ஏழு, நாள் பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது.
ரஜினிகாந்த் சாரோட பிறந்தநாளை ஞாபகம் வச்சுக்கோங்க, பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கிராம நிர்வாக அலுவலர். அன்னைக்கு தான் இந்த ஜிஓ போட்டிருக்காங்க. எப்போ பேர் வச்சுருக்காங்க? பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. பகுதி நேர கிராம அலுவலர்கள் ஒழிப்பு சட்டம். அதாவது அது வந்து அவசர சட்டம். அவசர சட்டம் ஆறு மாதம்தான் செல்லும், அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பகுதி நேர கிராம அலுவலர்கள் ஒழிப்பு சட்டம் திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் போடுறாங்க. அதுக்கான ஜிஓ மூணு பை எண்பத்தி ஒன்று. அடுத்து கிராம நிர்வாக அலுவலர் பணி விதிகள். அதாவது இவங்களுக்கு வேலைன்னு ஒன்று கொடுத்துட்டாங்க, அதுக்கு பேருன்னு ஒன்று வச்சுட்டாங்க, கிராம நிர்வாக அலுவலர் அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு என்னென்ன வேலைன்னு முதல்ல கொடுக்கணும் இல்லையா, என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பணி விதிகள் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அதுக்காக ஒரு ஜிஓ போடுறாங்க. அந்த ஜிஓ நம்பர் ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. அது என்னைக்கு சொன்னாங்க அப்படின்னா மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அதாவது இந்த ஜிஓ அவசர ஒழிப்பு சட்டம் போட்டு அப்புறம் ஒழிப்பு சட்டம் போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் தான் இவங்கெல்லாம் இந்த வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்த கிராம நிர்வாக அலுவலருக்குரிய பணிகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஒதுக்குறாங்க. இவங்களுக்குன்னு சொல்லி அதுக்கு கீழே ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்க. அது யார் அப்படின்னு பார்த்தா நம்ம இப்போ தலையாரி அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா தலையாரி, வெட்டியான், நீர்க்கட்டி, மடையான் அப்படின்னா சொல்லியிருந்திருக்காங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி. இப்போயுமே நம்ம மதுரை பக்கம்லாம் தலையாரின்னு சொல்கிறோம். ஆனால் இப்போ அவங்க பேரெல்லாம் எப்படி மாற்றிட்டாங்க அப்படின்னா கிராம உதவியாளர்கள் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. கிராம உதவியாளர்கள் அப்படின்னு சொல்லி அந்த பேர் மாற்றினதுக்கு வருஷம் என்ன அப்படின்னா ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. அதுக்கான ஜிஓ நம்பர் அறுநூற்றி இருபத்தி அஞ்சு. கிராம உதவியாளர்கள் அப்படின்னு சொல்லி ஜிஓ போட்டது அறுநூற்றி இருபத்தி அஞ்சு ஜிஓ நம்பர். நாள் வந்து ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. சரி, அவங்களுக்கு கிராம உதவியாளர்கள்னு பேர் வச்சுட்டாங்க. அவங்களுக்குன்னு வழக்கம் போல் பணிகள்லாம் சொல்லணும் இல்லையா? அதுக்குண்டான ஜிஓ ஐநூற்றி இருபத்தி ஒன்று நாள் பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அதாவது மூணு வருஷம் கழிச்சு தான் அவங்களுக்கான பணிகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜிஓ நம்பர் ஐநூற்றி இருபத்தி ஒன்று நாள் பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இந்த தலையாரி, வெட்டியான், நீர்க்கட்டி, மடையான் அப்படின்னா என்னென்னா, நீர்க்கட்டி அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த இப்போ நீர்நிலங்களை பாதுகாக்கிறது இவங்க தான் இதோட வேலை. பாசன பரப்புகளை பாதுகாக்கிறது. வெட்டியான்னா இறப்பு பிறப்பு இதெல்லாம் இது பண்ணுவாங்க இல்லையா, அது தலையாரி, அதெல்லாம் தெரியும். அதென்ன மடையான், மடப்பயலையும் திட்டுறோம்ல, அப்படிலாம் இல்லை. மடையான் அப்படிங்கிறது என்னென்னா மடைகளை திறந்து விட்றவங்க, நீர் வர்ற மடையெல்லாம் திறந்து விட்றது தான் அந்த மடையான் அப்படிங்கிறது. அது மருவி இப்போ நம்மளை திட்டுறதுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், மடப்பயலே மடையா அப்படின்லாம் சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அவங்க நீர்நிலைகளை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிருந்தவங்க பேர் தான் மடையான். ஒரு அறிவாளிகளோட பேரத்தை இப்போ திட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் விட்டுருவோம். அடுத்து இவங்களுக்கான பணிகள்லாம் என்னென்ன, அதாவது கிராம நிர்வாக அலுவலர் அப்படிங்கிறவர் வந்து பேர் கொடுத்தாச்சு, பணிகள்லாம் கொடுத்தாச்சு. அவங்க வேலையெல்லாம் செய்யணும் இல்லையா? அவங்களுக்காக எத்தனை பணிகளை ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு முப்பத்தி ஏழு பணிகளை ஒதுக்கியிருக்காங்கங்க கிராம நிர்வாக அலுவலர் அவங்களுக்காக. அதை வரிசையாக பார்ப்போம். கிராம கணக்குகளை பராமரித்தல் மற்றும் பயிராய்வு பணி பார்த்தல். ரெண்டாவது, நிலவரி, கடன்கள், அபிவிருத்தி வரி, அரசுக்கு சேர வேண்டிய தொகைகளை வசூலித்தல். மூணு, ஜாதிச்சான்று, வருமானச் சான்று, இருப்பிடச் சான்று, சொத்து மதிப்புச் சான்று ஆகியவற்றை வழங்குவது குறித்து அறிக்கை அனுப்புதல். நாலு, பொதுமக்களுக்கு வங்கிகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களிலிருந்து கடன்கள் பெற சிட்டா மற்றும் அடங் அடங்கல்களின் நகல்கள் வழங்குதல். அஞ்சு, பிறப்பு இறப்பு பதிவேடுகளை பராமரித்தல். ஆறு, தீ விபத்து, வெள்ளம், புயல் முதலியவற்றின் போது உடனுக்குடன் மேல் அலுவலர்களுக்கு அறிக்கை அனுப்புதல் மற்றும் இயற்கை இன்னல்களால் ஏற்பட்ட சேதத்தை வருவாய் ஆய்வாளருக்கு மதிப்பிடும்போது உதவி புரிதல். ஏழு, கொலை, தற்கொலை, அசாதாரண மரணங்கள் ஆகியவை குறித்து காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தல் மற்றும் விசாரணைகளுக்கு உதவி புரிதல். எட்டு, காலரா, பிளேக் மற்றும் கால்நடை நோய்கள் பற்றி அறிக்கை அனுப்புதல். ஒன்பது, இருப்பு பாதை கண்காணிப்பிற்கு ஏற்பாடு செய்தல். பத்து, கிராம ஊழியர்களின் சம்பளப்பட்டியல் தயாரித்தல். பதினொன்று, கால்நடை பட்டி மற்றும் சா சாவடிகளின் கணக்குகளை பராமரித்தல். பனிரெண்டு, கட்டடங்கள், மரங்கள் மற்றும் அரசு புறம்போக்கு நிலங்கள் போன்ற அரசு சொத்துக்களை பாதுகாத்தல். பதிமூணு, புதையல்கள் பற்றி மேல் அலுவலர்களுக்கு தகவல் கொடுத்தல். பதினாலு, முதியோர் ஓய்வூதியம் வழங்குவது குறித்தான பணிகளை கவனித்தல். பதினைந்து, பொது சொத்துக்கள் பற்றி பதிவேட்டை பராமரித்தல். பதினாறு, முதியோர் ஓய்வூதிய பதிவேட்டை பராமரித்தல். பதினேழு, வளர்ச்சி பணிகள் வெற்றிகரமாக நடைபெற சேவை நிறுவனங்களுக்கு தேவையான விவரங்களை அளித்தல் மற்றும் ஒத்துழைத்தல். இது இல்லாமல் இன்னும் ஒரு இருபது பணிகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிராம பணியாளர்களுடைய பணியினை கண்காணிப்பது. பத்தொன்பது, நில ஆக்கிரமிப்புகளை தடுப்பது மற்றும் மேல் அலுவலர்களுக்கு தெரிவித்து உடனடி நடவடிக்கை எடுப்பது. இருபது, சர்வே கற்களை பராமரிப்பது, காணாமல் போன கற்கள் பற்றி அறிக்கை அனுப்புதல். இருபத்தி ஒன்று, கிராமத்தில் நிகழும் சமூக விரோத செயல்கள் குறித்தான அறிக்கை அனுப்புதல். இருபத்தி மூணு, குற்றவாளிகளின் நடமாட்டத்தை சந்தேகத்திற்கிடமான அந்நியர்களின் வருகையையும் தெரிவிப்பது. இருபத்தி நாலு, வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு மற்றும் துறை அலுவலர்களுக்கு ஒத்துழைப்பு அளித்தல். இருபத்தி அஞ்சு, சட்டம் ஒழுங்கு பேணுதல், உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுப்பதன் மூலம் குற்றங்களை தடுத்தல், குற்றங்கள் நடந்த உடனே அறிக்கை அனுப்புதல், சட்டம் ஒழுங்கு பேணுவதற்கான கிராம அளவில் அமை அமைதிக்குழு ஊட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஏற்படுத்துதல்.
இருபத்தி ஆறு கள்ளத்தனமாக மணல் எடுப்பது மற்றும் கல்லுடைப்பு தடுப்பது குறித்து அறிக்கை அனுப்புதல். இருபத்தி ஏழு தேர்தல் சம்பந்தமான பணிகளை செய்வது. இருபத்தி எட்டு கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவரங்களை சேகரிப்பதில் ஒத்துழைத்தல். இருபத்தி ஒன்பது அரசு அவ்வப்போது தொடங்கும் நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்த அளிக்கப்படும் பணிகளை நிறைவேற்றுதல். முப்பது மனுநீதி நாள் நிகழ்ச்சி நடத்த வட்டாட்சியருக்கு ஒத்துழைத்தல். நிலப்பட்டா, வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை வழங்குதல், மனுக்கள் மீது அறிக்கை அனுப்ப உரிய ஆவணங்களை தயாரித்தல். முப்பத்தி ஒன்று பாசன ஆதாரங்களை கண்காணித்தல். ஏரிகளிலும் நீர் வழங்கும் பாசன கால்வாய்களிலும் ஆக்கிரமிப்புகள் இல்லாமல் தடுப்பது, அவற்றை முறா முறையாக பராமரிப்பது. முப்பத்தி ரெண்டு கிராம அளவில் மூன்று வருடங்களுக்கு விற்பனை புள்ளி விவரங்கள் எடுத்து ஒரு பதிவேடு பராமரித்தல். முப்பத்தி மூன்று பதிவு மாற்றம் அதற் சம்பந்தமான ஆவணங்களை பராமரித்தல். முப்பத்தி நான்கு நில பதிவேடுகளை கண் கணினிமயமாக்கப்பட்ட பணிகளையும் ஒத்துழைப்பு கொடுத்தல். முப்பத்தி ஐந்து அரசு ஆணை எண் இரநூத்தி பன்னெண்டு வருவாய்த்துறை தமிழ்நாடு இருபத்தி ஒம்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதின் படி நாட்குறிப்பு பராமரித்து வட்டாட்சியருக்கு அனுப்புதல். முப்பத்தி ஆறு கிராம அளவில் கடன் பதிவேடு மற்றும் இதர வசூல் கணக்குகளை பராமரித்து இது சம்பந்தமான காலாண்டுக்கு ஒரு முறை வட்ட கணக்குகளுடன் சரிபார்த்தல். முப்பத்தி ஏழு கள்ளச்சாராயம் காய்ச்சுவோர் பட்டியல் தயாரித்து வருவாய் அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினருக்கு அறிக்கை அனுப்புதல் மற்றும் உயர் அலுவலர்கள் அவ்வப்போது இடும் பணிகளை செய்தல். இந்த முப்பத்தி ஏழு பணிகள் தாங்க விஏஓக்குன்னு ஒதுக்கியிருக்காங்க. இது எதுக்கு ஆடியோ மூலமாக சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம பார்த்தலை விட கேட்டல் அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் நம்ம கேட்குறோம் அப்படின்னா அதை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணுவோம். ஒரு பாட்டை நம்ம எளிமையாக மனப்பாடம் பண்ண முடிஞ்ச அளவுக்கு ஒரு வீடியோவில் இருக்க அத்தனை சீனையும் நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியாது. அதனால தான் இதை ஃபுல்லாக நாங்கள் ஆடியோவாகவே பதிஞ்சிருக்கோம். நாங்கள் இதுக்கப்புறம் கேட்கக்கூடிய ஐந்தாறு கேள்விகளுக்கு உங்களால் சரியாக பதில் சொல்ல முடிஞ்சுன்னா நீங்கள் இந்த ஆடியோவை கண்டிப்பாக நல்லா கேட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி பதில் சொல்ல முடியலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருப்பி நீங்கள் பதில் சொல்கிற வரைக்கும் அந்த ஆடியோவை திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருங்க. இது எதற்கான பயிற்சி அப்படின்னா, ஒரு முறை நீங்கள் ஆடியோவில் கேட்டு அந்த இருக்க பதிலை ஃபுல்லாக கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னா திருப்பி இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணுங்கிற அவசியம் இருக்காது. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஆடியோவை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கான இதுக்கான த டயத்தை நீங்கள் ஒதுக்கி படிக்கணும்னு அவசியம் இருக்காது. இந்த வீடியோ பார்க்கும்போது எல்லாத்தையும் படிச்சிருவீங்க. ஸோ ஈஸியாக உங்களால் பரீட்சையை அட்டன் பண்ண முடியும். அந்த பர்பஸ்க்காகத்தான் நாங்கள் ஆடியோவாக வெளியிட்டிருக்கோம். வாங்க கேள்விகளுக்கு போகலாம்.
கிராம அலுவலர் அவசர ஒழிப்புச் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? கேள்வி எண் இரண்டு. பகுதி நேர கிராம அலுவலர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? கேள்வி எண் மூன்று. நீர்க்கட்டி, மடையான், வெட்டியான், தலையாரி இவைகள் எதற் எந்த பணிக்கான பெயர்கள்? கேள்வி எண் நான்கு. எத்தனை விதமான பணிகள் விஓ விஏஓவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது? கேள்வி எண் ஐந்து. கிராம முன்சிப் அல்லது கர்ணம் என்ற பெயர் எந்த வருடம் மாற்றியமைக்கப்பட்டது? கேள்வி எண் ஆறு. பகுதி நேர கிராம அலுவலர்கள் ஒழிப்புச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு? கேள்வி எண் ஏழு. கிராம உதவியாளர்களின் பணிகள் எந்த விதியின் கீழ் எழுதப்பட்டுள்ளது? அதற்கான ஜிஓ எண் மற்றும் தேதி குறிப்பிடுக. கேள்வி எண் எட்டு. கிராம நிர்வாக அலுவலர் பணிகள் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? அதற்கான தேதி மற்றும் வருடங்கள் ஜிஓ எண் குறிப்பிடுக. கேள்வி எண் ஒன்பது. இருப்பு பாதை கண்காணிப்பிற்கு ஏற்பாடு செய்தல் யாருடைய பணி? கேள்வி எண் பத்து. கள்ளச்சாராயம் காய்ச்சுவோர் பட்டியல் தயாரித்து யாருக்கு யாருக்கு அனுப்ப வேண்டும்? இந்த பத்து கேள்விகளுக்கும் உங்களால் விடையளிக்க முடிஞ்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை நல்லா படிச்சிருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அடுத்த வீடியோ என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஜிஓவோடைய நம்பர் என்ன, அதை இயற்றப்பட்ட ஆண்டு என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாகவே நம்பராகவே கொடுக்க போகிறோம் நாங்கள். அதை நீங்கள் மறக்காமல் நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா அதிலிருந்து நிச்சயம் அஞ்சு கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அதில் நீங்கள் முழு முயற்சி செலுத்தி படிப்பீங்க அப்படின்னு நம்பிக்கையோட இந்த வீடியோவில் வந்து நாங்கள் இப்போ விடைபெறுறோம். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
புது சரித்திரம் படை.